வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற முருகனோட ஏழாம் படை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மருதமலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மருதமலைக்கு அடிக்கடி பஸ் இருக்குது. 70ஆம் நம்பர் பஸ்ஸில் ஏறினா டைரெக்டாக கோயிலோட அடிவாரத்திலே கொண்டு போய் விட்டுருவாங்க. அங்கேருந்து கோயிலுக்கு படிக்கட்டு வழியாகவும் போகலாம். 2 வீலர் 4 வீலரில் போகிறவங்க தனியாக சார்ஜ் பே பண்ணிட்டு நீங்கள் மேலே போய் முருகனை தரிசிக்கலாம். உங்கள் கூட பெரியவங்க நடக்க முடியாதவங்க இருந்தாங்கன்னா கோயில் நிர்வாகம் சார்பாக மினி பஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சார்ஜ் பே பண்ணிட்டு நீங்கள் டைரெக்டாக மேலே போய் முருகனை பார்க்கலாம். நான் இங்கே போகும்போது படிக்கட்டு வழியாக தான் போனேன். படிக்கட்டு வழியாக ஏறுறது நம்மளுக்கு ஒரு நல்ல அனுபவமாகவும் இருக்கும். படிக்கட்டு வழியாக போகும்போது அங்கே நிறையா குறி சொல்கிறவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய பேர் குறி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சுற்றுப்பகுதிகளெல்லாம் காலேஜ் இருக்கிறனால காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேரை பார்க்க முடிஞ்சுது. எல்லாரும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. படிக்கட்டுகளை ஏறும்போது தான் தோன்றி விநாயகர் அப்படின்னு ஒரு சின்ன விநாயகர் கோயில் இருந்துச்சு. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படியில் ஏற தொடங்கினோம். இந்த முருகன் கோயில் படிக்கட்டுகள் வனப்பகுதிக்குள்ளே அமைஞ்சிருக்கிறதுனால 5 மணிக்கு மேலே யாரும் மேலே ஏறுறக்கோ இல்லை மேலே இருந்து கீழே வரக்கோ அனுமதி கிடையாது. கொஞ்சம் மேலே ஏறினதுக்கப்புறம் அங்கே ஒரு இடும்பன் சன்னதி இருந்துச்சு. அங்கே ஒரு பெரிய அரச மரமும் இருந்துச்சு. அந்த மரத்தில் நிறைய சின்ன சின்ன தொட்டில்கள் கட்டப்பட்டிருந்துச்சு. குழந்தை பேருக்காக நிறைய பேர் இந்த மரத்தில் சின்ன சின்ன தொட்டில்களை கட்டி விட்டுருந்தாங்க. அதே மாதிரி திருமணமாகாதவங்க அவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் கயிறு கட்டி இந்த மரத்தில் வழிபடுவாங்க. மருத மலை மேலே அமைஞ்சிருக்கிறதுனால இங்கே இருக்கிற முருகர் மருதன் அப்படின்னு சொல்லியும், இங்கே முருகர் தான் பிரதான கடவுள் அப்படிங்கிறனால இது சுப்பிரமணிய சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுது. இங்கே மேலே கோயிலுக்கு போகிறதுக்கு 2 வழி இருக்குது. ஒன்று படிக்கட்டு வழியாக அமைக்கப்பட்ட பழைய பாதை, அதுக்கப்புறம் புதுசாக அமைக்கப்பட்ட புது பாதை. இது வந்து ஸ்ட்ரைட்டாக ராஜகோபுரத்தின் வழியாகவே கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி அமைஞ்சிருக்கு. மருதமலை முருகன் கோயிலில் மூலவர் முருகனாக இருந்தாலும் இங்கே வேறு சில கடவுள்களோட சன்னதியும் இருக்குது. இங்கே மரகதாம்பிகை சன்னதி, அப்புறம் பட்டீஸ்வரர் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வெளிமண்டபத்தில் நவகிரக சன்னதியும் இருக்குது. அப்புறம் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரருக்கும் இங்கே தனித்தனி சன்னதிகள்லாம் இருக்குது. இந்த கோயிலோட தெற்கு மூலையில் பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலுக்கு போகிறதுக்கு ஏதுவாக படிக்கட்டுகளும் இங்கே இருக்குது. இங்கே உட்புறத்தில் ஒரு பாறையில் பாம்பு வடிவத்தில் பாம்பாட்டி சித்தர் வந்து இருக்காரு அப்படிங்கிறது சொல்லப்படுது.
நான் இந்த கோயிலுக்கு போயிருந்தப்ப ஓரளவுக்கு தான் கூட்டம் இருந்துச்சு. அதனால கோயிலில் வரிசை நின்று முருகனை தரிசிச்சுட்டு வந்துட்டேன். நான் போயிருந்த டைமு 1 மணி இருக்கும். அந்த டைமில் கரெக்டாக நடை சாத்துகிற டைம். நீங்கள் விசாரிச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சாமி தரிசனம் முடிஞ்சிட்டு அங்கே ஒரு இடத்துல பிரசாதம் வந்து விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. அங்கே போய் பார்த்தப்ப சக்கரை பொங்கல், புளியோதரை, அப்புறம் மெதுவடை அதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. நான் வந்து எனக்கு புளி சாதம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புளி சாதமும் மெதுவடையும் சாப்பிட்டேன். கோயில் பிரசாதம்னா கோயில் பிரசாதம் தான். பிரசாதம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ராஜகோபுரம் வழியாக வெளியே வந்து படிக்கட்டு வழியாக நான் கீழே இறங்கி வந்துட்டேன். கோயிலுக்கு படிக்கட்டுக்கு ஏறுற வழியில் ஒரு பிரசாத கடை இருந்துச்சு. நான் அங்கே எனக்கு தேவையான பிரசாதங்களை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்துட்டேன். கோயிலுக்கு வெளிப்புறத்தில் நிறையா கடைகள் இருக்குது. இங்கே வெவ்வேறு கடவுள்களோட சாமி படம், அதுக்கப்புறம் சின்ன சின்ன சிலைகள், அதுக்கப்புறம் வேலோட சிலை அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள், ட்ரெஸ்ஸு அது எல்லாமே இருந்துச்சு. முக்கியமாக மருதமலையில் இலந்த வடை ஃபேமஸ். அங்கே இலந்த வடை கடை நிறைய இருந்துச்சு. நான் அங்கே எனக்கு தேவையான 2 முருகர் படம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சில பிரசாதமும் வாங்கிட்டு நான் கிளம்பிட்டேன். நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தப்போ அங்கே கரெக்டாக ஒரு பஸ்ஸு நின்றுட்டு இருந்துச்சு. அது ஏறி நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். நீங்கள் மருதமலைக்கு போன அனுபவம் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்ஸில் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.